அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. கட்டாயம் அவசியம் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு. இன்றைக்கி நீங்கள் அவசியம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். அப்படி என்ன விசேஷம், அப்படி எதுன வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நமக்கு டிசம்பர் மாதத்தின் முப்பத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. அதாவது இந்த மாதத்தின் கடைசி நாள் அப்படிங்கிறதும் இதுதான், இந்த வருடத்தின் கடைசி அப்படிங்கிறதும் இப்படி இதுதான். அதாவது நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளுக்கும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் அதனுடைய முடிவு நாளும், அதாவது நிறைவு நாளும் வந்துட்டு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னுட்டு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு மாதமும் முடியுது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் வந்து முடியுது. நாளைக்கு எல்லாமே நமக்கு வந்து வாழ்க்கையில் புத்தம் புதிதாய் வந்து அமைய போகுது. இந்த வருடம் முழுவதும் அல்லது இந்த மாதம் முழுவதும் எல்லாருமே ஒரு நல்ல சூழலில் தான் இருந்திருப்போமா, எல்லாமே சந்தோஷமாக தான் நடந்துச்சா, நமக்கு பிடிச்ச மாதிரி தான் நடந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி ஒரு சிலருக்கு தான் வந்து நடந்திருக்கும், ஒரு சிலருக்கு வந்து நடந்திருக்காது. ஏதாவது ஒரு மனக்கசப்பு வந்து நடந்திருக்கும். ஒன்றா குடும்பத்தில் ஏதாவது விரும்பத்தகாத நிகழ்வுகள் இருந்திருக்கும், இல்லைன்னா வேலை செய்கிற இடத்துல, இல்லைன்னா சொந்தக்காரங்களுக்கு மத்தியில், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து இருந்திருக்கும். நிச்சயமாக நமக்கு பிடிக்காத விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து நடந்திருக்கும். அது வந்து சண்டை, விவாதம், இல்லைன்னா நம்ம மேலே ஏதாவது வீண் பழி வர்றது, இல்லை கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டது, அவமானப்பட்டது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கசப்பான அனுபவம் அப்படிங்கிறது நிச்சயம் வந்து இருந்திருக்கும். இவை தாண்டி நமக்கு இனிமேல் இது போல ஒரு நிகழ்வு நடக்கவே கூடாது, இனி என் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒன்று வரவே கூடாது அப்படின்னு நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இனி நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே நடக்காமல் இருக்கிறதுக்கும் இப்போ நான் சொல்ல போகிற இந்த மெத்தடை நீங்கள் செய்வதன் மூலமாக நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது எதே எதுவாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நோய், கடன், கவலை, கஷ்டங்கள், அவமானங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து இனி நம்ம தொடராது. நாளையிலேருந்து நம்மளுடைய வாழ்க்கையே வந்து தலைகீழாக மாறப்போகுது. நம்ம எந்த மாதிரியெல்லாம் விருப்பப்பட்டோமோ அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை வந்து மாறப்போகுது அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இப்போ நான் சொல்ல போகிற இந்த மெத்தடுக்கு செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ரூல்ஸுமே கிடையாது. அதனால் பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் நீங்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இதை வந்துட்டு செய்யலாம். மேலும் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி நீங்கள் உங்களுடைய சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கிறீங்க, அங்கேருந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் அங்கேருந்தும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்குவதற்கு முன்னாடி வந்து செய்யுங்க. ஏன்னா இன்னைக்கு பன்னெண்டு மணி அப்படிங்கும்போது தானே நம்ம எல்லாருமே வந்துட்டு நியூ இயர் வந்து கொண்டாடுவோம். அதனால் கட்டாயம் இன்னைக்கு நிறைய பேர் வந்து முழிச்சிட்டு தான் இருப்பீங்க. அதனால் அந்த இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் இந்த பரிகாரத்தை எப்போ வேணாலும் செய்யலாம். ஆறு மணிக்கு மேலே பன்னெண்டு மணிக்குள்ளே அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் டைம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு சந்தேகம் கேட்பீங்க, என்னுடைய கணவருக்கு தான் இது போல் பிரச்சனைகள் எல்லாம் இருந்துச்சு, ஆனால் அவருக்கு இது போல் பரிகாரங்கள் செய்யறதுலலாம் நம்பிக்கையும் கிடையாது, செய்யறதுக்கு டைமும் கிடையாது, அவருக்கு பதிலாக நான் செய்யலாமா அப்படின்னுட்டு. தாராளமாக செய்யலாம். ஏன்னா கணவர்னா உங்களுடைய கணவர் தானே, அவருடைய பிரச்சனை உங்களுடைய பிரச்சனை மாதிரி. அதனால் நீங்கள் அவருக்கு பதிலாக தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து சொல்லிடுறேன். இது செய்யறதுக்கு முன்னாடி உங்களுடைய முகம் கை கால்லாம் கழுவிட்டு நல்லா வந்து உங்களோட நீங்களே வந்து ஃப்ரெஷ் ஆக்கிக்கோங்க. அதன் பிறகு நல்லா தண்ணீர் வந்து குடிச்சிட்டு உங்களுடைய மைண்டையும் நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மூச்சு ஆழமாக இழுத்து விடுங்க. அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டாக இருந்தாலும் சரி, ரூல்டு ஷீட்டாக இருந்தாலும் சரி. ஏன்னா ஒரு சில பரிகாரத்துக்கு தான் நான் பியூர் ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்க சொல்லுவேன். இதுக்கு நீங்கள் ரூல்டு ஷீட்டும் கூட எடுத்துக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இது வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் எழுதுவதற்கு பிளாக் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் தான் நீங்கள் வந்து பயன்படுத்தணும். ஏன்னா நம்ம வந்து விரும்பத்தகாத நிகழ்வுகளை தான் நம்ம வந்து இங்கே மென்ஷன் பண்ண போகிறோம். அதாவது இனி நம்ம வாழ்க்கையில் நடக்கவே கூடாது அப்படிங்கிற விஷயத்த. அதனால் நீங்கள் கருப்பு கலர் தான் பயன்படுத்தணும். இப்போ இன்னும் டைம் இருக்குது, பேனா கருப்பு கலரில் வீட்டில் இல்லைன்னா கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது சிறப்பு. வாங்கிட்டு வந்து வச்சு இந்த பேப்பரை எடுத்துகிட்டு எவ்வளோ பெருசாக வேணாலும் நீங்கள் பேப்பரை எடுத்துக்கலாம். வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. அது உங்களோட பெட்ரூமோ, ஹாலோ, இல்லை பால்கனியோ, மொட்டை மாடியோ, தோட்டம் இருந்துச்சுன்னா தோட்டத்துலேயோ எங்கே வேணாலும் நீங்கள் உட்காந்துக்கோங்க. இப்போ உங்கள் முன்னாடி உங்களுடைய ஃப்ரெண்டோ, அம்மாவோ, இல்லை நீங்கள் யாருக்கிட்ட மனசு விட்டு பேசுவீங்களோ அவங்க உங்கள் முன்னாடி இருக்கிற மாதிரி நினச்சிட்டு நீங்கள் இந்த வருஷத்தில் அல்லது இந்த மாதத்தில் பட்ட எல்லா விதமான கஷ்டங்களையும் நீங்கள் வந்து இதில் எழுதுங்க. பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதினாலும் சரி, இல்லை பேராகிராஃபாக எழுதினாலும் சரி, எல்லாத்தையுமே வந்து மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்காத நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு சகோதரி வந்து சொல்லியிருந்தாங்க, அவங்களோட கணவர் வந்து வேற ஒரு பொண்ணோட வந்துட்டு தொடர்பில் இருக்காங்க, அந்த பொண்ணை விட்டு பிரிஞ்சு வரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் பர்சனலாக இருந்துச்சுன்னா கூட அதையும் கூட நீங்கள் இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணலாம். நோய், கடன், கவலை, கஷ்டம், அவமானம் எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். பொறுமையாக யோசித்து எழுதுங்க. இனி என் வாழ்க்கையில் இது தொடரவே கூடாது அப்படின்னு எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையுமே நீங்கள் பொறுமையாக வந்து எழுதுங்க. பின்னாடி பக்கம் திருப்பியும் கூட நீங்கள் எழுதலாம். எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாம் வந்து சரியாயிரும். நல்லா வந்து எழுதிருங்க. இப்போ எழுதி முடிச்ச உடனேயுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் இனம் புரியாத ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் திருப்தியும் வந்து இருக்கும். அது இங்கே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலே நாலு மிளகு வந்து தேவைப்படுது. வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த மிளகு தான் கரு மிளகு, அது வந்துட்டு தேவைப்படுது. ஏன்னா இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை மட்டும் கிடையாது, நம்மளுடைய கஷ்டங்களை, கவலைகளை, நோய்களை எல்லாத்தையுமே முறிக்கக்கூடிய தன்மை உண்டு. தாந்திரீகத்தில் கெட்ட சக்தியை நீக்கக்கூடிய தன்மையும் இதுக்கு உண்டுன்னு நிறைய வந்து அழுத்தம் திருத்தமாக வந்து சொல்லியிருக்காங்க. இல்லை நாலுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்குவதன் காரணம் பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி கஷ்டங்கள் மன உளைச்சல்கள் எல்லாம் கொடுக்க வரவங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா ராகு வந்து சொல்லலாம். அதனால் ராகுவிற்கு உரிய எண்ணில் வந்து நாம் இந்த நாலு மிளகு வந்து எடுத்துக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியாச்சா, இதில் வர மூணையும் ஒன்றையும் ஆட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு நாலுங்கிற எண் கிடைக்கும். அதனால தான் நம்ம நாலு மிளகு வந்து எடுத்துக்கிறோம். இப்போ இந்த நாலு மிளகையும் உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் அந்த பேப்பரில் எழுதுனீங்க பாருங்கள், அதெல்லாம் பார்த்து அப்படியே படிங்க. நீங்கள் படிக்க படிக்க இந்த மிளகு வந்து அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். இப்படி எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சுட்டு move on clear, move on clear, move on clear இந்த வார்த்தையை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை மனதார வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த நாலு மிளகையும் அந்த பேப்பருக்குள்ளே வச்சுருங்க. நல்லா வந்து மடிச்சுக்கோங்க. அதன் பிறகு இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் கற்பூரம் கொண்டோ அல்லது நிறைய பேப்பர்ஸ் பயன்படுத்தியோ இதை வந்துட்டு நீங்கள் வீட்டுக்கு வெளியில் வச்சோ அல்லது உள்ளே வச்சோ வந்து எரிச்சிருங்க. இது எரியும் போதே இந்த மிளகெல்லாம் பார்த்திங்கன்னா வெடிக்க ஆரம்பிக்கும். இப்படி வெடிக்க வெடிக்கவே நீங்கள் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் எழுதுனீங்களோ, இனி நடக்கக்கூடாதுன்னு நினச்சிங்களோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு தவிடு பொடி ஆகும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மிளகு வெடிக்கிற மாதிரி அந்த பிரச்சனைகள் வந்து எல்லாமே சால்வ் ஆயிரும். அது இனிமேல் நடக்கவே நடக்காது. அதுக்கு சரியாகிறதுக்கான வழி வந்து ஓப்பன் ஆகிடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். எரிஞ்சு முடிச்ச இந்த சாம்பலை நீங்கள் அள்ளி டஸ்ட்பினில் போடுறதோ இல்லை எங்கேயாவது கால்படாத இடத்துல தூக்கி போடுறதோ உங்களுடைய விருப்பம். அதன் பிறகு நீங்கள் மறுபடியும் ஒரு முறை வந்துட்டு உங்களுடைய முகத்தை வந்து கழுவிக்கோங்க. நியூ இயர் வரத்துக்குள்ளே, அதாவது இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே இதை வந்துட்டு நீங்கள் செஞ்சுருங்க. நீங்கள் இந்த மெத்தடை எதுக்கும் உங்களுடைய கணவர்கிட்டையும் சொல்லுங்கள். ஏன்னா அவருக்கு வந்து உங்ககிட்ட சொல்ல முடியாத ஏதாவது ஒரு பர்சனல் விஷயம் இருக்குது அப்படிங்கும்போது அவருக்கும் மனசு ரிலாக்ஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மெத்தடை செய்யறதுக்கு விருப்பப்படலாம். அதனால் அவர்கிட்டையும் சொல்லுங்கள். உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். என் ஏதோ நம்மளால் முடிஞ்சது ஒரு நாலு பேர்த்துக்கு நல்லது நடந்தால் அதுவும் நமக்கு புண்ணிய பலன் தானே தரும். அதனால் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் செஞ்சு பலன் அடையட்டும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.